Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட இந்த டெய்லி டீல்ஸ் மூலியமாய் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க தேவன் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக தேவன் நன்றி செலுத்துகிறேன். இதை பார்க்குறவங்க அனைவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்து உங்களை மகிழ செய்வார். ஆமேன். இந்த நாளில் கூட வேத புஸ்தகத்தில் எஸ்ரா எழுதின புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிப்போம். Ezra chapter seven verse six. கர்த்தருடைய வார்த்தை எப்படியா சொல்கிறது? கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகள் எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். ஆமேன். இன்றைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறார், கர்த்தருடைய கரம் உங்கள் மேலே இருக்கிறதுனால இன்றைக்கு நீங்கள் எதெல்லாம் கேட்குறீங்களோ, எதெல்லாம் ஏசப்பாவை நோக்கி நீங்கள் ஜெபிக்கிறீங்களோ, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். வாக்கு கொடுக்கிறவர் வாக்கு மாறாத தேவன்க. எஸ்ராவுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது கர்த்தருடைய கரம் அவன் மேலே இருந்ததுனாலே அவன் செய்வதெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்தார். எதெல்லாம் எஸ்ரா வாஞ்சித்தானோ கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுத்து அவரை ஆசீர்வதித்தார். இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில கூட ஏசப்பா இன்றைக்கு அதே அற்புதத்தை செய்ய போகிறார். உங்கள் மேலே கர்த்தருடைய கரம் வைத்து உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்ய போகிறார். நீங்கள் எதுக்கெல்லாம் அவரை நோக்கி இன்றைக்கு ஜெபிக்கிறீங்களோ கர்த்தர் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு பதில் கொடுக்க வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். ஏன்னா வேதத்தில் பார்க்குறோம், கர்த்தருடைய கரம் வல்லமை உள்ளது. கர்த்தருடைய கரம் அற்புதங்களை செய்யும். கர்த்தருடைய கரம் உங்கள் வாழ்க்கை இருக்கிற தடைகளை நீக்கும். கர்த்தருடைய கரத்தை உங்கள் மேலே வைத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். ஒருவேளை இது வரைக்கும் அநேக காரியங்கள் தடையாக இருக்குது, அநேக காரியங்கள் வாய்க்காமல் இருக்குது, கலங்கி கொண்டிருக்கீங்களா? இன்றைக்கு சொல்லுங்க, ஏசப்பா என்னுடைய காரியத்தில் உம்முடைய கரம் என் மேலே இருந்து இந்த காரியத்தில் எனக்கு ஒரு ஜெயத்தை கொடுங்க, நீங்கள் எனக்கு காரியத்தை வாய்க்க செய்யுங்க, என் வாழ்க்கையில் வெற்றி கொடுங்க. நீங்கள் விசுவாசிக்கும் போது, அவரை நோக்கி நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது கர்த்தருடைய கரம் எப்படி எஸ்ரா மேலே இருந்து அவன் கேட்டதெல்லாம் கொடுத்தாரோ, இன்றைக்கு அதே கர்த்தருடைய கரம் உங்கள் மேலே வைத்து, உங்கள் குடும்பத்தின் மேலே வைத்து, உங்கள் பிள்ளைகள் மேலே வைத்து நீங்கள் கேட்கவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். வாக்கு கொடுக்கிறவர் வாக்கு மாறாத தேவங்க. இந்த நாளில் கூட இந்த வார்த்தை யாரெல்லாம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த நாளில் எந்த காரியத்தில் உங்களுக்கு அற்புதம் வேணுமோ சொல்லுங்க, ஏசப்பா உம்முடைய கரம் என் மேலே வைத்து என் காரியங்களை வாய்க்க செய்யுங்க. ஏசப்பா உம்முடைய கரம் என் குடும்பத்தில் வைத்து நீங்கள் எங்களை ஆசீர்வதிங்க. இது நான் எத்தனை அநேக நாட்களை தடையாக இருக்க இந்த காரியத்தை ஏசப்பா உம்முடைய கரம் வைத்து தடைகளாக நீக்கி காரியங்களை வாய்க்க செய்யுங்க. விசுவாசத்தோடு அவரை நோக்கி நீங்கள் கேட்கும் போது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இருக்கிற இடத்துல விசுவாசத்தோட ஏசப்பாவை நோக்கி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற தகப்பனே, இந்த நாளில் கூட நீங்கள் வாக்கு கொடுத்தீரப்பா. எப்படி எஸ்ரா மேலே உம்முடைய கரம் வைத்து அவன் கேட்டவைகள் எல்லாவற்றையும் கொடுத்து ஆசீர்வதித்தீரோப்பா. இந்த நாளில் கூட யாரெல்லாம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிறாங்களப்பா, உம்முடைய கரம் என் ஜனங்கள் மீது இருக்கட்டும், ஒவ்வொரு குடும்பத்தின் மீது இருக்கட்டும் அப்பா. அவங்க செய்கிற காரியங்கள், அவங்க செய்கிற பிஸ்னஸ்கள் எல்லாவற்றும் மீது கர்த்தருடைய கரம் கூட இருந்தப்பா எல்லா காரியங்களையும் நீங்கள் வாய்க்க செய்வதுக்காய் ஸ்தோத்திரம். இதுவரை நடக்காத காரியங்கள், இதுவரை வாய்க்காத காரியங்கள் எல்லா தடைப்பட்ட ஆசீர்வாதத்தால் நிரப்பியப்பா என் ஜனங்களை நீங்கள் ஆசீர்வதித்ததுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கரமே இதை செய்தது என்று சொல்லத்தக்கதாக உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தப்பா என் தேவன் இந்த நாளை நீங்கள் அற்புதங்களை செய்து விட்டதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.